வரும் நாட்களில் அனைத்து வகையான காய்கறிகளின் விலையும் கடுமையாக அதிகரிக்கக்கூடும் என கோயம்பேடு சந்தையின் சிறு மொத்த வியாபாரிகள் சங்க தலைவர் முத்துக்குமரன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ராதிகா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சில்லறை விற்பனையில் தக்காளி கிலோ நூறு முதல் நூத்தி பத்து ரூபாய் விற்பனை ஆகிறது. இது குறித்து பேச கோயம்பேடு சந்தையின் சிறு மொத்த வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் முத்துக்குமரன் இருக்கிறார். வணக்கம் சார். தக்காளியுடைய விலை வந்து கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் விற்பனை ஆச்சு. இப்போ இரட்டிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கான காரணம் என்ன?
தக்காளி விலையை பொறுத்த வரைக்கும் வந்து எப்போவுமே வழக்கமாக வந்து வருட வருடம் வந்து இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து ஏறும். இந்த வருடம் வந்து இந்த புரட்டாசி மாதம் நான் பிறந்ததுலேருந்து தக்காளி தேவைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்யுது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மழை பெய்யுறதுல வரத்து வந்து குறைவாததால் இந்த விலை ஏற்றத்துக்கு காரணம்.
இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல பருவமழையும் துவங்க இருக்கு. இந்த பருவமழை காரணமா கோயம்பேடு சந்தைக்கான காய்கறியோடைய வரத்து எப்படி இருக்கும்?
பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான மழை பெஞ்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து காய்கறிகள் வந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. இப்போ பருவமழை வந்து விட்டு விட்டு மழை பெய்யுறது, கொஞ்சம் கொ குறைவான மழை பெஞ்சிச்சின்னா ஓரளவுக்கு வர வேண்டிய காய்கறிலாம் வர தொடங்கிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா விவசாய இடத்துல அதிக அளவில் மழை பெஞ்சுதுன்னா அங்கே பாதிப்பு ஏற்படும். அப்போ பாதிப்பு ஏற்படும் போது பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி விலையும் வந்து உயரக்கூடும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதமும் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக விலை ஏறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து நியாயமான நியாயமான விலையில வந்து இப்போ போகுது. இதை விட வந்து கா காய்கறி வந்து குறைவாக வந்ததுன்னா இன்னும் விலை ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ மழையின் காரணமா வரத்து குறையும். இந்த வரத்து குறையும் போது கோயம்பேடு சந்தையில எந்தெந்த காய்கறிகளோட விலையில ஏற்றம் இருக்கும்?
அதாவது பச்சை காய்கறி தமிழ்நாட்டில் அதிகமாக விளையக்கூடியது வந்து க வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், புடலங்காய், பீர்த்தங்காய், முருங்கைக்காய், சௌச்சோ, கேரட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிகமாக விளைக்குது, விளையக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலும் இன்னும் அதை இதை விட நம்ம தமிழ்நாடை விட அதிகமாக விளையக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவும் கர்நாடகாவும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தந்த மாவட்டத்தில் விளையக்கூடிய பொருள் வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு சரியாக போயிடும். சென்னை பொறு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்தமாதிரி மாநிலத்திலிருந்து அதிக அளவில் வந்து காய்கறி வந்துன்னு இருக்குது. மழையின் பொறுத்து தான், அதாவது போக்குவரத்து எந்த அளவுக்கு நம்ம சீராக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து காய்கறிகள் வந்து எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வரும். கூடுதலாக காய்கறிகள் வ வந்துச்சுன்னா அப்போ வந்து கம்மியாக இருக்கும். கம்மியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வீராவுடன் செய்தியாளர் ராதிகா.